நான் இந்த பட்டுக்கோட்டைக்கு வந்து இதோட 22 ஆண்டுகள் ஆகிவிட்டது. Was really happy to be the correspondent of Pattukkottai Polytechnic College. But today I stand here with pride and more proud to stand under this flag stating SDS Polytechnic College. This is the milestone in my life. Admissions டைமில் வந்து இங்கே வரும்போது மாணவர்களோட அப்ளிகேஷன் வாங்கினதுக்கப்புறம் அவர் கேட்ட முதல் கேள்வி, 250 மார்க்கு கம்மியாக யார் யார் வாங்கியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் முன்னாடி வாங்க அப்படின்னு. அப்போ வந்து ரொம்ப காலேஜஸ் கம்மி, இன்ஜினியரிங் காலேஜஸும் கம்மி, பாலிடெக்னிக்கும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, 350, 400, 450 மார்க் வர மாணவர்கள் எல்லாமே வேறு இடத்துல அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அந்த 250 கீழே இருக்க மாணவர்களுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் அவங்களுக்காக முதல்ல ஒரு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று அந்த நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட இந்த கல்லூரி தான் 12,000 பொறியாளர்களை வெளியே அனுப்பியிருக்கிறது இத்தனை ஆண்டுகளில். அதை மகிழ்ச்சியோடு இங்கே உங்களுடைய தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஏரியாலே ஒரு பாலிடெக்னிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த ஏரியா மட்டும் இல்லை, நிறைய இடத்துல வந்து மாடர்னைசேஷனை ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது நம்ம எஸ்டிஎஸ் பாலிடெக்னிக் மட்டும்தான். அப்போ தான் மெக்கட்ரானிக்ஸுங்கிறது ரோபோட்டிக்ஸ், இப்போ அதுதான் வந்து future, everything in robotics. அது முத முத கொண்டு வந்தது நம்ம கல்லூரியில் தான். அடுத்தபடியாக சொல்லணும்னா, சென்ற ஆண்டுகள் உங்களுக்காக கேமிங் அண்ட் டெக்னாலஜி கொண்டு வந்தோம், சினிமாட்டோகிராஃபி கொண்டு வந்தோம். இதுவும் இந்த பகுதியில் முத முத கொண்டு வந்தது நம்ம தான். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பகுதியில் இந்த கல்லூரியில் இருக்கும் லேபார்ட்ரிஸ் எல்லாமே, மிஷினரிஸ் எல்லாமே ரியல் டைம் ஃபேக்ட்ரி மிஷினரிஸ் தான் இங்கே வச்சுருக்கோம். இது உங்க எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இந்த பகுதியில், இந்த பகுதி மட்டும் இல்லை, அதிகபட்சம் எந்த காலேஜ்லையுமே இருக்காது. Future of automobile is electronic vehicle. So full fledged EV vehicle laboratory நம்மளுடைய கேம்பஸில் இங்கே இருக்குது. அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சிறப்பான அம்சங்களை கொண்டு இந்த எஸ்டிஎஸ் பாலிடெக்னிக் கல்லூரி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை பெற்று வளர்ந்து வருகிறது என்ற நேரத்தில் தெரிவித்துக் கொள்வது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தாட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு லோகோ பார்த்துருப்பீங்க. தாட்டிடியூட் அப்படின்னா என்ன? உங்களுடைய எதிர்காலத்துக்கான சிந்தனைகளை நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு ஒரு ஃப்ரைடேயும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்காக நம்மளுடைய லக்ஷ்மி வந்து நிறையா ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்ருப்பார். அதையெல்லாம் உங்களுக்கு தருவதற்காக தான் தாட்டிடியூட் என்ற ப்ரோக்ராமை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். அதே போல் SDS sports foundation, SDS sports foundation கீழே ஸ்பேஸ் ஃபார் ஸ்போர்ட்ஸ் அப்படின்றத கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இருக்கும் மாணவர்கள் எல்லாருக்குமே தான். இது எல்லாம் எதுக்காக உங்களுக்காக செய்து கொண்டிருக்கோம் என்று தெரியுமா உங்களுக்கெல்லாம்? மாணவர்கள் உங்களுக்காக தானே.
The last but not the least, இங்கே இருக்கும் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுமே எனக்கு என்னுடைய குழந்தைகளாக தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு எல்லாமே வந்து ஒரு ஒருத்தரையும் ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன், நீங்கள் எல்லாருமே என்னுடைய குழந்தைகள் தான். வரும் காலத்தில் நீங்கள் சிறப்பான ஒரு இடத்துக்கு வர வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை, இங்கே இருக்கும் அனைவருடைய ஆசையும். நிச்சயமாக நீங்கள் நல்ல இடத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.